ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. அவங்க தேர்தல் வாக்குறுதிகள் என்னெல்லாம் சொல்லி ஓட்டு வாங்கினாலோ அதெல்லாம் ஒன்று கூட நிறைவேற்றுவதற்கு இந்த பட்ஜெட்ல வழிவகுக்கப்படவே இல்லை. மகளிர் உரிமை தொகைன்னு வேற சொல்றாங்க. அது என்ன உரிமை? அந்த ஒன்பது மாசமா உரிமையே இல்லை. ஆறரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக அரசாங்கமும் கடன் வாங்கி தான் நடந்துச்சு. இவங்கெல்லாம் கடனை வாங்கி பூரா ஊதாரித்தனமாக செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் பொறுப்பெடுத்துக் கொண்ட பிறகு ஒவ்வொரு தனிநபருக்கும் முப்பத்தையாயிரம் ரூபாய் கடனை இவர்கள் இவர் எந்தெந்த நிறுவனத்திலெல்லாம் பணியாற்றினாரோ அந்த நிறுவனம் எல்லாம் பொழிஞ்சு போச்சு. இப்ப அது மாதிரி இப்ப இந்த தமிழ்நாடு பொழிஞ்சு போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா தான் ஈவேரா சிந்தனைகளை பரப்புறதுக்கு திராவிடர் கழகம் மிகப்பெரிய அறக்கட்டளை வச்சிருக்கிறாங்க. வீரமணி இருக்கிறாங்க, அவங்க வந்து பல கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிறாங்க. இந்த அரசாங்கம் அண்ணாவின் அரசாங்கம் கிடையாது. ஈவேராவுடைய நாத்திக கொள்கைகளை பரப்புவதற்கும் ஈவேராவுடைய பிரிவினை கொள்கைகளை பரப்புவதற்கும் இந்த அரசாங்கம் ஏன் நிதி ஒதுக்க வேண்டும்? இந்த மாதிரி துதிபாடிகளுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படிங்கிறது இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கையா இருக்கு. அது மட்டுமல்ல, சொன்னார் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் கோயில்களை நாங்கள் மேம்படுத்துவோம். இந்த தாலிக்கு தங்கம் திட்டம் மின் வாரியம் ஊழல் வாரியமே ஆயிப்போச்சு. தமிழகத்துல கரண்ட் கட்டு இல்லாத சூழ்நிலை. அது என்னன்னு தெரியல, திமுகவுக்கும் கரண்ட்டுக்கு ரொம்ப ராசி. இதெல்லாம் திரும்ப திரும்ப சென்னை, கோவை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த பகுதியில தான் நடக்குது. தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி இந்த தென் மாவட்டங்கள்ல என்ன திட்டங்களை நீங்கள் வகுத்திருக்கிறீர்கள்? கூடங்குளம் போராட்ட குழுக்காரர்கள் அவங்களோட நீங்க இருக்கிறீங்க. ஸ்டெர்லைட் ஆலையை மூடியவர்கள் அவங்களோட இருக்கிறதோட மட்டுமல்ல, அவங்களுக்கு ஆளுக்கு மூணு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கிறீங்க. இது வந்து சாதி மத கலவரங்கள் இதெல்லாம் வரக்கூடாது, அதுக்காக வந்து இந்த இணையதளம், இந்த வந்து சமூக ஊடகங்கள் இதெல்லாம் கண்காணிக்கணும், நடவடிக்கை எடுக்கணுங்கிறாங்க. இதெல்லாம் நீங்க சொல்லிட்டு ஈவேரா கொள்கையை பரப்புறங்கிறீங்களே, ஒரு இனவெறுப்பு கொள்கை ஈவேரா கொள்கை. போய் ராஜபக்சே சந்திக்க போக வேண்டாம். அங்கே ஈழத்தமிழர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில சென்று உணவு பஞ்சத்தை தீர்ப்பதற்கு ஒரு முயற்சி, ஒரு திட்டம் இந்த பட்ஜெட்ல வகுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதே போல உண்மையிலேயே நான் பாராட்டுறேன். இப்ப அந்த திட்டங்கள், அந்த திட்டங்களுடைய பேரெல்லாம் மாத்தி இவங்க வந்து இங்க செயல்படுத்துறதா சொல்லியிருக்காங்க. அதற்கெல்லாம் என்னுடைய வரவேற்பை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனா இந்துக்களுக்கு தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு கல்விக்கூடங்கள் இல்லை. எனவே இங்க தமிழ்நாட்டிலையும் அதை அந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்த வேண்டும். மீனவர்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சிருக்காங்களான்னு பார்த்தேன், ஒன்னத்தையுமே காணும். நெசவாளர்களுக்கும் ஒன்றும் கிடையாது, மீனவர்களுக்கும் ஒன்றும் கிடையாது. மாணவர்களுக்கு என்ன இருக்குதுன்னா, மாணவர்களுக்கு வந்து இந்த அண்ணா ஈவேரா கொள்கைகளை பரப்புறதுக்கு, இதை கொண்டு போய் இந்த கொள்கையை திணிக்கிறதுக்கு, இதுக்கு வந்து வானளாவ புகழ்றார், பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய பட்ஜெட்டுங்கிறார். இதையே சாதி வாரியாக பிரிப்பதற்கும் மக்களை மதவாரியாக பிரிப்பதற்கும் இந்த சாதி மத மோதல்களை உருவாக்குவதற்கு அரசாங்கமே வழிவகுக்கக்கூடிய வகையிலும் இந்த நீங்களும் இவங்களும் திரும்பவும் அரசு ஊழியர்கள் மாதிரி அந்த பணி போடுறாங்க. அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே காசு இல்லை. நீங்க உங்க கட்சிப்படி ஆட்சி பண்ணுங்க, உங்க கட்சிப்படி நிதிநிலை அறிக்கையை தாக்கல் பண்ணுங்க. அப்புறம் இல்லந்தோறும் கல்வின்னு சொல்றான். இல்லந்தோறும் திமுக கொள்கையை வீடு வீடா போய் சொல்றதுக்கு ஒரு பத்து பேருக்கு வேலை.
இல்லையா? தமிழை வளர்த்துறேன், அதை வளர்த்துறேன், இதை வளர்த்துறேன்னு பொய்யுங்க. பட்ஜெட்டிலே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய பல நல்ல திட்டங்கள் இருக்குது. வணக்கம். இந்து மக்கள் கட்சியின் சார்பில் இந்த செய்தியாளர் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் இன்றைய தினம் இரண்டு நாட்களும் திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கம் பொறுப்பெடுத்துக் கொண்ட பிறகு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். நிதியமைச்சர் ஐயா திரு பழனிவேல் தியாகராஜன், அதே போல இன்னைக்கு விவசாய அமைச்சர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின் பேரில் இந்த நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் கடந்த ஒன்பது மாத காலமாக திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கம் பொறுப்பெடுத்துக் கொண்ட பிறகு அவர்களுக்கு ஒரு அனுபவமும் கிடைத்திருக்கிறது. இந்த ஒன்பது மாத காலமா தமிழகத்தினுடைய நிதி நிலையை கையாண்டு இருக்கிறார்கள், நிர்வாகம் செய்திருக்கிறார்கள். தமிழக மக்கள் அவர்களுக்கு தேவையான திட்டங்கள், அவர்களை முன்னேற்ற பாதையிலே அழைத்துச் செல்வதற்கு தேவையான திட்டங்கள் எல்லாம் வகுக்கப்படும் என்று ஆவலோடு எதிர்பார்த்தோம். இந்த நிதிநிலை அறிக்கை, இந்த பட்ஜெட் வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. இந்த ஒன்பது மாத காலத்துல இவங்க பாடங்கள் எதுவுமே கற்றுக்கொள்ளவில்லை, பழி சுமத்த மட்டுமே கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கடந்த கால அதிமுக ஆட்சி வந்து மிகப்பெரிய நிதி நெருக்கடியிலே எங்களை தள்ளிவிட்டு போய்விட்டது. கொரோனா பெருந்தொற்று காலம், அந்த நேரத்திலே நாங்கள் பொறுப்பெடுத்துக் கொண்டோம். இப்படி பல்வேறு விதமான காரணங்களை சொல்லிவிட்டு அவங்க தேர்தல் வாக்குறுதிகள் என்னெல்லாம் சொல்லி ஓட்டு வாங்கினாலோ அதெல்லாம் ஒன்று கூட நிறைவேற்றுவதற்கு இந்த பட்ஜெட்ல வழிவகுக்கப்படவே இல்லை. நகைக்கடன் தள்ளுபடியா இருக்கலாம், அல்லது கல்வி கடன் தள்ளுபடியா இருக்கலாம், மகளிருக்கு இந்த மகளிர் உரிமை தொகைன்னு வேற சொல்றாங்க. அது என்ன உரிமை? அந்த ஒன்பது மாசமா உரிமையே இல்லை. மகளிருக்கு உரிமை தொகைன்னு சொன்னா இந்த ஒன்பது மாத காலம் ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கணும், மாதம் ஆயிரம் ரூபாய் கணக்கு போட்டா கூட. அதை பத்தி பரிசீலிப்போம்னு சொல்றாங்க. இந்த பட்ஜெட்ல ஒட்டுமொத்தமா நாம தெரிந்து கொண்டிருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், ஆறரை லட்சம் கோடி ரூபாய் கடன், ஆறரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக அரசாங்கமும் கடன் வாங்கி தான் நடந்துச்சு. ஆனா அதிமுக அரசாங்கம் கடன் வாங்கி நடத்தினாலும் அதை வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான கட்டமைப்பு மேம்படுத்துகின்ற அத்தகைய திட்டங்களிலே அவங்க கடனை வாங்கி அதுல மூலதனம் போட்டாங்க. இவங்கெல்லாம் கடனை வாங்கி பூரா ஊதாரித்தனமாக செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடனை எப்படி கட்ட போறாங்க? ஒரு குடும்பத்துக்கு அல்லது ஒரு தனிநபருக்கு, ஒரு தனிநபருக்கு பார்த்தா இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் பொறுப்பெடுத்துக் கொண்ட பிறகு ஒவ்வொரு தனிநபருக்கும் முப்பத்தையாயிரம் ரூபாய் கடனை இவர்கள் இந்த ஒன்பது மாத கால நிதி இவங்க இதை மேலாண்மை செய்த பிறகு இவர் அமெரிக்கால எல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கிறாருங்க. படிச்சது மட்டுமல்ல, அமெரிக்கால பணியாற்றிட்டு வந்திருக்கிறார். அமெரிக்கால பணியாற்றியது மட்டுமல்ல, அங்க லெஹ்மேன் போன்ற நிதி நிறுவனம், இவர் எந்தெந்த நிறுவனத்தில எல்லாம் பணியாற்றினாரோ அந்த நிறுவனம் எல்லாம் பொழிஞ்சு போச்சு. இப்ப அது மாதிரி இப்ப இந்த தமிழ்நாடு பொழிஞ்சு போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா தான் இந்த பட்ஜெட் இருக்கு. இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா ரொம்ப குறுக்கு புத்தி உள்ளவங்க. பட்ஜெட்னா நாம வந்து மக்கள் நல திட்டங்கள், உட்கட்டமைப்பு மேல் அந்த அந்த வசதிகளை மேம்படுத்துவது, அதுக்கான திட்டங்களை அவங்க வந்து சொல்லணும். பட்ஜெட்ல என்ன சொல்றீங்கன்னா அஞ்சு கோடி ரூபா நாங்க ஈவேரா சிந்தனைகளை பரப்புறதுக்கு ஒதுக்கிட்டோங்கிறாங்க. இது பாருங்க எவ்வளவு பெரிய மோசமான மனப்பான்மை. ஈவேரா சிந்தனைகளை பரப்புறதுக்கு திராவிடர் கழகம் மிகப்பெரிய அறக்கட்டளை வச்சிருக்கிறாங்க, வீரமணி இருக்கிறாங்க, அவங்க வந்து பல கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிறாங்க. இதை இருபத்தி ஏழு மொழியில வேற மொழிபெயர்த்து வேற சொல்ல போறாங்க. இது வந்து இந்த அரசாங்கமே ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். இந்த அரசாங்கம் அண்ணாவின் அரசாங்கம் கிடையாது. அண்ணா கொள்கைகளை பரப்புறதுக்கு அண்ணா முதலமைச்சராக இருந்த போது எங்களுக்கு அண்ணா கொள்கைகள், அண்ணா திட்டங்கள், கருணாநிதி கொள்கைகள், கருணாநிதி திட்டங்கள், திமுக கொள்கை, திமுக திட்டம், இதுல எல்லாம் கருத்து மாறுபாடு உண்டு, சித்தாந்த வேறுபாடு உண்டு. ஆனாலும் அண்ணா போன்றவர்கள் ஈவேராவோட கொள்கையை எதிர்த்து தான் அவங்க தனி கட்சியை திமுகவை துவக்குனாங்க. ஈவேராவுடைய நாத்திக கொள்கைகளை பரப்புவதற்கும் ஈவேராவுடைய பிரிவினை கொள்கைகளை பரப்புவதற்கும் இந்த அரசாங்கம் ஏன் நிதி ஒதுக்க வேண்டும்? இவங்க அண்ணா கொள்கைகளை சொல்லலாம், அண்ணா பிரிவினையை கைவிட்டார், அண்ணா நாத்திக கொள்கையை கைவிட்டார், அல்லது கருணாநிதி கொள்கைகளை பரப்பலாம், அல்லது மு க ஸ்டாலின் திமுக கொள்கைகளை வந்து இந்த அரசாங்கத்துக்கு ஏதாவது செய்யலாம். ஆனா அதை விட்டுட்டு இவங்க ஈவேரா கொள்கை, ஏதோ திராவிடர் கழகம் என்பது அவங்க வந்து ஒரு பெரிய இந்த ராஜ குருநாதர் மாதிரியும் ராஜபீடம் மாதிரியும் திராவிடர் கழக கொள்கைகளை எல்லாம் நடைமுறைப்படுத்துறதுக்கு இவங்க வந்து எல்லா திட்டங்களையும் செயல்படுத்திட்டு இருக்கிற மாதிரியும் இப்படியான ஒரு முட்டாள்தனத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா பல பேர் இந்திரா பார்த்தசாரதி மாதிரி எழுத்தாளர்கள் சொல்லிட்டாங்களாம், கருணா இவருக்கு ஸ்டாலினுக்கு ரொம்ப பெருமையாகி போச்சு, அநேகமா இந்திரா பார்த்தசாரதிக்கு ஒரு விருதோ அல்லது ஏதோ ஒரு வீடோ அல்லது ஏதாவது ஒரு அரசாங்க போஸ்டிங்கோ கொடுப்பாங்க. இப்ப சமீபத்துல விருது வழங்கும் நிகழ்ச்சி நடத்தினாங்க, மனுஷபுத்திரனுக்கெல்லாம் விருது கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்கங்களேன். யாரெல்லாம் திமுக பிரச்சாரம் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு அரசு பதவி கொடுப்பாங்க.
இந்த மாதிரி துதிபாடிகளுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படிங்கிறது இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கையா இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த சிறுபான்மை சமூகம் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவ அவங்களுடைய வழிபாட்டு தலங்களை புனரமைப்பதற்கு அவங்க வந்து பன்னிரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனா கோயில்களுக்கு கோயில்களுக்கு அறநிலையத்துறையில இந்த அரசாங்கத்துக்கு ரெண்டு மிக முக்கியமான வருவாய். ஒன்று வந்து டாஸ்மாக் மூலமாக வரக்கூடிய வருவாய், மூலதனம் இல்லாமே வருவாய் வரும். அடுத்தது கோயில் மூலமா வரக்கூடிய வருவாய். இந்த கோயில்களுக்கு நாங்க வந்தோம்னா, திருவண்ணாமலையிலிருந்து தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் கோயில்களை நாங்கள் மேம்படுத்துவோம். இந்த கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்வதற்கு, கோயில்களில் விழா நடத்துவதற்கு மக்கள் உபயதாரர் நிறைய பேர் காத்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கூட அது சம்பந்தமான முன்னேற்றம் அது எதுவுமே இந்த பட்ஜெட்ல அறிவிக்கப்படவே இல்லை. அதே போல இந்த தாலிக்கு தங்கம் திட்டம், அது ஒரு காலத்துல திமுகவால, அதுக்கப்புறம் அதிமுகவால நாடு முழுக்கவே பல்வேறு பகுதிகளில் எல்லா மாநிலங்களிலும் இந்த தாலிக்கு தங்கம் திட்டம் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த தாலிக்கு தங்கம் திட்டம் அது வந்து ஒரு ஐந்து வகையான முறையிலே செயல்படுத்தப்பட்டுச்சு. நேற்று வந்து அந்த துறை சார்ந்த செயலாளர் விளக்கம் கொடுத்திருக்கிறார். நாங்க வந்து இனிமேல் இந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ முடிச்சுட்டு அரசு பள்ளிகளில் படிச்சு வரக்கூடிய மாணவிகள் அவங்க கல்லூரி படிப்பு வருகிற பொழுது அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். இந்த தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண உதவித்தொகை திட்டம், இதெல்லாம் ஒரு லட்சம் பேர் தான், இதுல ஆறு லட்சம் பேர் வருவாங்க. இது வந்து இந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தை மாற்றி அமைப்பது என்பது ஒரு தீய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு என்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ரெண்டு மிக முக்கியமான நிர்வாகங்கள் மிகப்பெரிய நஷ்டத்தில் இயங்குது. போக்குவரத்து, மின்சாரம், மின் வாரியம் ஊழல் வாரியமே ஆகிப்போச்சு. இந்த ரெண்டு விஷயத்தையும் சரி பண்ணணும். தமிழகத்துல மின் உற்பத்தி அது அதிகரிக்கப்பட வேண்டும். தமிழகத்துல கரண்ட் கட்டு இல்லாத சூழ்நிலை, அது என்னன்னு தெரியல. திமுகவுக்கு கரண்ட்டுக்கு ரொம்ப ராசி, அவங்க வந்தாலே கரண்ட் கட்டு வந்துருது. மின்தடை, அறிவிக்கப்படாத மின்தடை இருக்கு. மின் கட்டணத்தை குறைக்கிறேன்னு சொன்னாங்க, ஆனா அப்படி எதுவும் பண்ணல. மாதம் ஒரு முறை கணக்கீடுன்னு சொன்னாங்க, அதுவும் பண்ணல. அது சம்பந்தமான அறிவிப்பு எதுவுமே இல்லை. அதே மாதிரி போக்குவரத்து துறை, கவர்மெண்ட் அரசு போக்குவரத்து துறை மிகப்பெரிய நஷ்டத்தில் ஓடுகிறது. அந்த நஷ்டத்துக்கு காரணம் ஊழல் தான். இதையெல்லாம் சரிப்படுத்துவதற்கான வசதி கிடையாது. இந்த தொழில் வளர்ச்சி, உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல், இதெல்லாம் திரும்ப திரும்ப சென்னை, கோவை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த பகுதியில தான் நடக்குது. தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி இந்த தென் மாவட்டங்கள்ல என்ன திட்டங்களை நீங்கள் வகுத்திருக்கிறீர்கள்? ஒரு நலத்திட்டம் கூட கிடையாது, ஒரு வளர்ச்சி திட்டம் கூட கிடையாது. அங்க வந்து இந்த நலத்திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள், மின் உற்பத்தி திட்டங்கள், இதையெல்லாம் எதிர்க்கக்கூடிய சக்திகள் கூட நீங்க இருக்கிறீங்க. கூடங்குளம் போராட்ட குழுக்காரர்கள் அவங்களோட நீங்க இருக்கிறீங்க. ஸ்டெர்லைட் ஆலையை மூடியவர்கள் அவங்களோட இருக்கிறதோட மட்டுமல்ல, அவங்களுக்கு ஆளுக்கு மூணு லட்ச ரூபா கொடுத்துருக்கிறீங்க தொண்ணூறு பேருக்கு.
அங்கே ஓடாத ஆலைகளை இயக்கணும். ஸ்டெர்லைட் ஆலை இயக்கப்படாத காரணத்தினால ஏறத்தாழ இருபத்தி ஐயாயிரம் பேர் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன மாற்று ஏற்பாடு? அங்க பாலம் கட்டக்கூடாதுங்கிறான், துறைமுகம் வரக்கூடாதுங்கிறான். கிறிஸ்தவ மிஷினரிகள் என்ன அது அவங்க சொல்றாங்களோ அந்த தொழிற்சாலை தான் வரணுங்கிறான். இப்ப அவங்களோட கைகோர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தென் மாவட்டங்கள் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட்ல இது அப்படியே கண்கூடாக தெரிகிறது. அதே போல இது வந்து சாதி மத கலவரங்கள் இதெல்லாம் வரக்கூடாது, அதுக்காக வந்து இந்த இணையதளம், இந்த வந்து சமூக ஊடகங்கள் இதெல்லாம் கண்காணிக்கணும், நடவடிக்கை எடுக்கணுங்கிறாங்க. இதெல்லாம் நீங்க சொல்லிட்டு ஈவேரா கொள்கையை பரப்புறங்கிறீங்களே, ஒரு இனவெறுப்பு கொள்கை ஈவேரா கொள்கை, சாதி மத மோதல்களுக்கு வித்திடக்கூடிய கொள்கை ஈவேராவுடைய கொள்கை. இந்த அரசாங்கமே வந்து இப்ப சாதி மத கலவரத்தை தூண்ட தூண்டக்கூடிய வகையில தான் இந்த விஷயங்கள்லாம் அமைஞ்சிருக்குது. அதே போல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப உக்ரைன்ல இருந்து போய் மாணவர்கள் எல்லாம் மீட்டுட்டு வந்திருக்கிறார். அதுக்கு ஒரு குழு அமைச்சார். ரைட், ஓகே, நல்லது. ஏதோ ஒரு குழு அமைச்சாரு, செலவெல்லாம் பண்ணியிருக்கிறார். பஸ் எல்லாம் டெல்லியில இருந்து கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. பேருந்து கட்டணத்தை செலுத்தியதெல்லாம் சொல்றாங்க. அவங்கள சாப்பிட வச்சிருக்காங்க, தங்க வச்சிருக்கிறாங்க. இலங்கையில பெரிய உணவு பஞ்சம். ஈழத்து சொந்தங்கள் நம்முடைய தொப்புள் குடி உறவுகள் அல்லவா? இப்ப நீங்க ஒரு குழு அமைச்சிருக்கணும். இந்த உணவு பஞ்சத்துக்காக அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் தெருவுக்கு வந்துட்டான், சோறு கிடைக்கிறது இல்ல. நீங்க ஒரு குழு அமைச்சு உக்ரைன்ல எப்படி மாணவர்களை மீட்டிங்களோ அது மாதிரி யாழ்ப்பாணத்துக்கும் மட்டக்களப்புக்கும் நீங்க நேரா கொழும்புக்கு போயிடாதீங்க, பழையபடி போய் ராஜபக்சே சந்திக்க போக வேண்டாம். அங்கே ஈழத்தமிழர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில சென்று உணவு பஞ்சத்தை தீர்ப்பதற்கு ஒரு முயற்சி, ஒரு திட்டம் இந்த பட்ஜெட்ல வகுக்கப்பட்டிருக்க வேண்டும் இல்லையா? ஈழத்தமிழர்களும் பேணப்பட்டிருக்க வேண்டும். அதை பத்தி எதுவுமே இல்லை இந்த பட்ஜெட்ல.
மோடி முதல் தயாராக்கினார்.
மோடி வந்து இப்ப ஏழாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் இப்ப கொடுத்திருக்கிறாங்க. நேற்று போய் பார்த்திருக்கிறார் அந்த அந்த மந்திரி. மோடி வந்து உக்ரைன்ல இருந்து எல்லாரையும் மீட்டுட்டு வந்த பிறகும் கூட ஸ்டாலின் கூட அமைச்சாருங்க. இப்ப பரவாயில்ல, இலங்கைக்கு வந்து கொஞ்சம் உணவுப் பொருட்கள் கொடுக்கறது, இலங்கையில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழனை காப்பாத்துறது, இதை இதை பத்தி எல்லாம் எவனுமே பேச மாட்டேங்கிறான் பாருங்க. இந்த பட்ஜெட்ல அதை பத்தி எதுவுமே காணோம். அதே போல உண்மையிலேயே நான் பாராட்டுறேன், மத்திய அரசாங்கத்தினுடைய பல நல்ல திட்டங்களை நீங்க வந்து இந்த பட்ஜெட்ல உங்க திட்டங்களா காட்டி அதுக்கு நீங்க நிதி ஒதுக்கி இருக்கீங்க. பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துக்கு நிதி ஒதுக்கி இருக்கீங்க. ஆமாங்க, என்னங்க இந்த என்ன அது வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஜலசக்திம்பாங்க, வீடுதோறும் குடிநீர், அதுக்கு நீங்க திட்டம் போட்டிருக்கீங்க. இதெல்லாம் வரவேற்கத்தக்க. மத்திய மாநில அரசாங்கம் ரெண்டு சேர்ந்து செயல்பட்டா மக்களுக்கு குடிநீர் கிடைக்கும், மின்சாரம் கிடைக்கும், நல்ல போக்குவரத்து கிடைக்கும், என்னங்க நல்ல உணவுப் பொருட்கள் கிடைக்கும். ஆனா இவங்க ஏதோ பேர்ல இப்ப அந்த திட்டங்கள் அந்த திட்டங்களுடைய பேரெல்லாம் மாத்தி இவங்க வந்து இங்க செயல்படுத்துறதா சொல்லியிருக்காங்க. அதற்கெல்லாம் என்னுடைய வரவேற்பை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த பள்ளி பாடத்திட்டத்துல இப்ப பல மாநிலங்கள்ல பகவத்கீதை, அதாவது நீதி போதனை வகுப்புகள், இதெல்லாம் வந்து இப்போ பாடத்திட்டத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பாடத்திட்டத்தில் இப்போ முஸ்லீம்களுக்கு அவங்களுக்குன்னு தனியாக வக்போர்டு, அவங்களுக்குன்னு தனியாக வந்து அந்த இந்த கல்வி இருக்குது, மதரசா கல்வி இருக்குது. கிறிஸ்தவர்களுக்குன்னு தனியாக பைபிள் கல்வி இருக்குதுங்க. ஆனால் இந்துக்களுக்கு தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு கல்விக்கூடங்கள் இல்லை. எனவே இங்கே தமிழ்நாட்டிலையும் அதை அந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்த வேண்டும். மீனவர்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சிருக்காங்களான்னு பார்த்தேன், ஒன்னத்தையுமே காணும். மீனவர்கள் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த பெட்ரோல் டீசல் விலை மிக அதிகமாக போச்சு, டீசல் மானியம் எல்லாம் அதெல்லாம் அது சம்மந்தமாக ஒன்றுமே சொல்லலை. நெசவாளர்கள், எங்கள் ஊரில் விசைத்தறிகள், இவங்களுக்கெல்லாம் மின் கட்டணத்தில் சலுகை, நெசவாளர்களுக்கும் ஒன்றும் கிடையாது, மீனவர்களுக்கும் ஒன்றும் கிடையாது. மாணவர்களுக்கு என்ன இருக்குதுன்னா, மாணவர்களுக்கு வந்து இந்த அண்ணா ஈவேரா கொள்கைகளை பரப்புறதுக்கு, இதை கொண்டு போய் இந்த கொள்கையை திணிக்கிறதுக்கு, இந்த மாணவர்களுக்கு பாடத்திட்டம் தயாரிக்கிறதுக்கு அறிவொளி கழகத்துல சுபவீ போன்றவர்கள்லாம் இருந்துகிட்டு இதெல்லாம் பண்றாங்க. அதே மாதிரி பென்ஷன்தாரர்கள், முதியோர்கள், மக்களுக்கான வீடு, இந்த உள்ளாட்சி திட்டங்கள் மூலமாக செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள், இப்படி எல்லாம் பெருசா எதுவும் இல்லை. கேட்டா நான் வரி போடல. இதுக்கு வந்து வானளாவ புகழ்றார், பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய பட்ஜெட்டுங்கிறார். இதையே இது ரொம்ப ஒரு தவறான ஒரு சமாச்சாரம். பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் முன்னேற்றம், அந்த மகளிர் உரிமை தொகையை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறாங்க. நாங்க என்ன தேதி போட்டா சொன்னோம்னு கேட்பாங்க, கேட்டா இல்லைங்களா? நாங்க இந்த என்ன இன்னும் நாலு வருஷம் இருக்குதல்லங்கிறார் உதயநிதி, இன்னும் எத்தனை வருஷம் இருக்குதுங்கிறார், நாலு வருஷம் இருக்குதல்லங்கிறார். அதே மாதிரி குழந்தைகள், அதற்கான திட்டங்கள் ஏதாவது இருக்கான்னா ஒண்ணுமே இல்லை. சும்மா மக்களை வந்து சாதி வாரியாக பிரிப்பதற்கும் மக்களை மத வாரியாக பிரிப்பதற்கும் இந்த சாதி மத மோதல்களை உருவாக்குவதற்கு அரசாங்கமே வழிவகுக்கக்கூடிய வகையிலும் இந்த பட்ஜெட்ல இது முழுக்க முழுக்க ஒரு வெற்று. ஏங்க, எடப்பாடியும் இதே மாதிரி தான் திமுக அரசாங்கம் ஆட்சி பண்ணி ஒண்ணுமே இல்லாம வச்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் பொறுப்பெடுத்துக்கிட்டாரு, எடப்பாடி பொறுப்பெடுத்துக்கிட்டாங்க. அவங்கெல்லாம் எவ்வளவு பெரிய பேரிடர்களை எல்லாம் சந்திச்சு பெரிய வேளாண், இன்னைக்கு பாருங்க வேளாண் பட்ஜெட் அறிவி, இது வேளாண் பட்ஜெட் இல்லை, அது ஒரு கொள்கை திட்டம். அவர் வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சார். அரசு பள்ளி மாணவர்கள் அவங்களுக்கு வந்து மருத்துவக் கல்லூரியில இடம் கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்தார், இடஒதுக்கீடு கொடுத்தார். எடப்பாடி வந்து பல்வேறு, நீங்களும் இவங்களும் திரும்பவும் அரசு ஊழியர்கள் மாதிரியே அந்த பழி போடுறாங்க. அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே காசு இல்லை இல்லையா? இதைத்தான் இவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஆசிரியர்கள், இப்படி அனைத்து தரப்பினரும் ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். இன்னும் நாலு வருஷம் இருக்குது. இனிமேலாவது இந்த திராவிடர் கழகம், இந்த விடுதலை சிறுத்தை, இந்த கம்யூனிஸ்டுகள் இவங்களுடைய சாகவாசத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு நீங்க உங்க கட்சிப்படி ஆட்சி பண்ணுங்க, உங்க கட்சிப்படி நிதிநிலை அறிக்கையை தாக்கல் பண்ணுங்க. அன்பழகன் பேர்ல பள்ளிக்கூடத்துல ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறான். எப்ப காமராஜர் இல்லையா?
இந்த நாட்டுல தேசிய தலைவர்கள் யாரும் இல்லையா? அன்பழகர் நகர்ல ஒரு கல்வி திட்டம், பள்ளி கல்வி, இதுல முழுக்க முழுக்க, ஏன்னா அந்த பதினெட்டு வயசு ஆச்சுன்னா அவன் வந்து பிளஸ் டூ முடிச்சு அவன் வந்து ஓட்டுரிமைக்கு வந்துருவான். அவனை கண்காணிச்சு அவங்க மத்தியில இந்த ஈவேரா கொள்கையை திணிக்கக்கூடிய அந்த மாதிரியான வேலைகளை செய்யறாங்க. இதுல வந்து இவங்க பொருளாதாரம் சம்பந்தமாக பேசியதை விட இவங்க வந்து முழுக்க முழுக்க இந்த சாதி மத விவகாரங்களை பேசி பேசியே இவர்கள் வந்து இந்த பட்ஜெட்டை தயாரித்திருக்கிறார்கள். இதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இனிமேலாவது இதை திருத்திக்கணும். நல்ல விஷயம் மத்திய அரசாங்கத்தினுடைய. அப்புறம் பட்ஜெட்ல என்ன பண்றாங்கன்னா, அந்த திமுக காரங்களுக்கு கான்ட்ராக்ட் கிடைக்கிற மாதிரி, திமுக காரங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குற மாதிரி, இப்ப மக்கள் நல பணியாளர்கள் மாதிரி இப்ப இவங்க கொஞ்சம் பேர்த்த எடுக்கிறாங்க. அப்புறம் இல்லந்தோறும் கல்வின்னு சொல்றான். இல்லந்தோறும் திமுக கொள்கையை வீடு வீடா போய் சொல்றதுக்கு ஒரு பத்து பேருக்கு வேலை இல்லையா? தமிழை வளர்த்துறேன், அதை வளர்த்துறேன், இதை வளர்த்துறேன்னு பொய்யுங்க. தமிழ் புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தாய்மொழி கல்வி இங்கே மறுதளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் மேலும் வந்து இவங்களுடைய schools, central board syllabus schools, இவங்க நடத்தக்கூடிய ஸ்கூல்ல பூரா ஹிந்தி தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆகவே இந்த விஷயங்கள் மாற வேண்டும். இந்த பட்ஜெட்டிற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பட்ஜெட்டிலே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய பல நல்ல திட்டங்கள் இருக்குது. அந்த திட்டங்களை எல்லாம் இவங்க பேரை மாத்தி செயல்படுத்திக்கிறாங்க. அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இதுல வரவேற்கத்தக்க விஷயமா இருக்க ஒழிய பாக்கி அனைத்து விஷயங்களும் மிகவும் மோசமானது, கண்டிக்கத்தக்கது. இந்த மாதிரியான திட்டங்களை கைவிட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.